Let the world hear his word.
என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும். ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். நம்முடைய திறமைகளினால் மட்டுமே நாம் தேவனை மகிமைப்படுத்த முடியும் என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் நம்முடைய பலவீனங்கள் மற்றும் இயலாமைகள் மூலமாக கூட நாம் தேவனை நம் வாழ்விலே மகிமைப்படுத்த முடியும். ஒரு வாலிப பெண்ணிடம் அவளுடைய மருத்துவர், நீ இனி ஒருபோதும் உன்னுடைய வியாதியிலிருந்தும் வேதனையிலிருந்தும் விடுதலை பெற முடியாது, இந்த பலவீனத்தோடு தான் உன் வாழ்வின் எஞ்சிய நாட்களை நீ கழிக்க வேண்டும் என்று கூறிவிட்டார். அந்த இளம் பெண்ணும் அப்படியா, நல்லது என்று கூறினாள். மருத்துவர் மேலும் பேச தொடங்கினார். நீ உன் பலவீனத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று நினைத்து அதற்கு எதிராக போராடியே உன் பலனை இழந்து போகாதே. உன்னுடைய இந்த வரம்பிற்குள் நீ உன் வாழ்நாட்களை சிறப்பானதாக மாற்றிக்கொள்ள முடியும். நீ என்னுடைய மருத்துவமனைக்கு வரும் நோயாளிகளுக்கு குறைந்தபட்சம் ஒரு வருடத்திற்கு நூறு பேருக்காவது பிரசங்கிக்க வேண்டும், அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்று கூறினார். அந்த இளம் பெண்தான் ஹெலன் கெல்லர். அந்த ஹெலன் கெல்லர், உன் இயலாமையை எதிர்கொள், அதை துணிச்சலோடு ஏற்றுக்கொள், ஆனால் அந்த இயலாமை உன்னை மேற்கொள்ள விடாதே என்று கூறினார். கண் பார்வையையும் செவித்திறனையும் இழந்த ஹெலன் கெல்லர் தன்னுடைய நம்பிக்கையை இழந்து போகவில்லை. அவர் சிறந்த எழுத்தாளராகவும் பேச்சாளராகவும் விளங்கினார். கண் தெரியாத மற்றும் காது கேட்காதவர்களில் பட்டம் பெற்ற முதல் பெண்மணி என்ற பெருமை இவருக்கு உண்டு. உடல் நல குறைபாடுகளோடு இருந்தவர்களை உற்சாகப்படுத்துவதுதான் அவருடைய வேலை. அவரை பார்த்து அநேகர் இவரே இவ்வளவு சந்தோஷமாய் இருக்கும்போது நாமும் வாழ முடியும் என்று நம்பிக்கையை பெற்றுக்கொண்டனர். ஆம் பிரியமானவர்களே, இதை போலவே நம்மில் அநேகர் என் வாழ்வில் அநேக இயலாமைகள் இருக்கிறது, நிரந்தரமாய் என் சரீரத்தில் தங்கிவிட்ட வியாதிகள் பல உண்டு, அநேக தோல்விகளை நான் சந்தித்திருக்கிறேன், இனி எதையும் என்னால் செய்ய முடியாது என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நீங்கள் சோர்ந்து போக அவசியமில்லை. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு என்று விசுவாசித்தால் நாமும் எல்லாம் செய்ய முடியும், சாதிக்க முடியும். பவுல் அப்போஸ்தலனுக்கு சரீரத்திலே ஒரு பலவீனம் இருந்தது. அந்த பலவீனம் நிரந்தரமாக அவருடைய சரீரத்திலே காணப்பட்டது. அவர் தன்னுடைய பலவீனத்தின் தன்மையை வெளிப்படுத்த விரும்பவில்லை. ஆகவே அந்த பலவீனத்தை அது என்னை குட்டும் சாத்தானின் முள் என்று அவர் குறிப்பிட்டார். ஆனால் அவர் அந்த பலவீனத்தோடு வாழ விரும்பாமல் அது தன்னை விட்டு நீங்கும்படிக்கு மூன்று தரம் கர்த்தரிடத்திலே வேண்டிக் கொண்டார். ஆனால் தேவனோ அந்த ஜெபத்திற்கு அவர் வேண்டிக் கொண்டபடி பதில் கொடுக்கவில்லை. மாறாக அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார். எனவே பவுல் அப்போஸ்தலன் கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படிக்கு என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் நிமித்தம் எனக்கு வரும் பலவீனங்களிலும் நிந்தைகளிலும் நெருக்கங்களிலும் துன்பங்களிலும் இடுக்கண்களிலும் நான் பிரியப்படுகிறேன் என்று கூறுகிறார்.
ஆம் பிரியமானவர்களே, தேவன் பவுல் அப்போஸ்தலனுக்கு வாக்கு கொடுத்தபடியே அவருடைய பலவீனத்திலே தம்முடைய பலத்தை பூரணமாய் விளங்க பண்ணினார். பலவீனத்தோடு ஊழியம் செய்த பவுலை கொண்டு தேவன் அநேகரை சுகப்படுத்தினார். பிறவி சப்பானி எழுந்து நடந்தான். பொல்லாத ஆவிகளை பவுலை கொண்டு துரத்தினார். மந்திரவாதிகளை பவுல் அப்போஸ்தலன் ரட்சிப்புக்குள்ளாக வழி நடத்தினார். அவருடைய உருமால்களையும் கச்சைகளையும் கொண்டு வந்து வியாதிக்காரர் மேல் போட்டபோது அவர்கள் சுகமடைந்தார்கள். தேவனுடைய ஊழியத்தை தேவன் பலவீனமாய் இருந்த பவுலை கொண்டு வல்லமையாய் நிறைவேற்றினார். ஆகவே இனி ஒருபோதும் உங்கள் பலவீனங்களை குறித்து வருத்தப்படாதிருங்கள். தேவனுடைய பலம் அதில் பூரணமாய் விளங்கப் போகிறது. தேவனுடைய கிருபை மட்டும் நமக்கு இருந்தால் போதும், எல்லா விதமான இயலாமைகளையும் நாம் மேற்கொள்ள முடியும். அதையே சாதகமாகவும் மாற்ற முடியும். அநேகருக்கு ஆசீர்வாதமாகவும் இருக்க முடியும். God bless you. Have a godly day.